Beyond Medias நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் Erode Udhayakumar. பல பதிவுகளை ஜோதிடம் சார்ந்த குறிப்புகள், அதே போல் ஆன்மீகம், தியானம், யோக பயிற்சிகள் சார்ந்த பல விஷயங்களை நம்ம தொடர்ந்து நம்மளுடைய நேயர்களுக்காக நம்ம பேசிக்கிட்டே வரோம். இதில் குறிப்பாக ஜோதிடம் சார்ந்த பதிவுகள், வரும் முன் காப்பது யோகம் அப்படின்னு சொல்கிறோம். இந்த வரும் முன் காப்பது யோகம்னா நம்ம இந்த ஜோதிடத்தை எந்த அளவுக்கெல்லாம் பயன்படுத்திக்கலாங்கிறத பல விஷயங்களாக நம்ம செய்துக்கிட்டே வரோம். இதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா நம்ம முன்பே பதிவுகளில் இந்த தமிழ் வருடத்தினுடைய பிறப்புலையே ஒரு பதிவுகளை நம்ம என்ன செய்தோம், இந்த இயற்கை சீற்றத்தால் சில பாதிப்புகள் எல்லாம் ஏற்படும், அதே போல் நீர்நிலைகள் எல்லாம் ரொம்ப கவனமாக இருக்கணும், நீர்னால் ஏற்படக்கூடிய ஆபத்துக்கள் எல்லாம் அதிகமாக உண்டுங்கிறதெல்லாம் பல குறிப்புகளாக பார்த்தோம். இதில் பல விஷயங்கள் நீரினால் ஆபத்து ஏற்படுறது, நீர்நிலைகளுக்கு குழந்தைகள் போகிறதுனால ஆபத்துக்கள் ஏற்படுவதெல்லாம் நடந்துட்டுருக்கு. இதை கொஞ்சம் நம்ம கவனிக்கிறோம். சரி, இருந்தாலும் வருமுன் காப்பது யோகம்னு சொல்லிட்டோம், வரப்போகிறது இதுதாங்கிறது பல குறிப்புகளாகவும் பேசுகிறோம். நான் மட்டுமல்ல, தமிழகத்தில் இருக்கக்கூடிய மிகச்சிறந்த ஜோதிடர்கள்லாம் முன்கூட்டியே சில பலன்களை எடுத்துரைக்க ஆரம்பிச்சிட்டாங்க, நிறைய விஷயங்கள் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. சரி, எதுவுமே அவன் இன்றி ஓர் அணுவும் அசையாது அப்படின்னு சொல்கிறோம். எதற்காக இந்த விஷயத்தை இப்போ பேசுகிறோன்னா, எல்லோருமே நம்மளுடைய நேயர்கள் அனைவருமே அவர் அவர்களுடைய தேவைக்காக என்ன செய்வோம், என்னுடைய தொழில் நல்லா இருக்கணும், என்னுடைய தேகம் ஆரோக்கியமாக இருக்கணும், நான் நீண்ட ஆயுளோடு இருக்கணும், என்னுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய நபர்கள் எல்லாம் நீண்ட ஆயுளோடு நல்ல தேக ஆரோக்கியத்தோடு இருக்கணும். இதெல்லாம் வழிபாடு முறைகளாக வச்சுருப்போம். தினமும் தினமும் என்ன செய்வோம், அவர் அவர்களுடைய நம்பிக்கைக்கு தக்கவாறு வழிபாடு முறைகளும் பிரார்த்தனைகளையும் வச்சுருப்போம். எல்லோருக்கும் அதுதானே ரொம்ப முக்கியம். நல்ல தேக ஆரோக்கியமும் தீர்க்க ஆயுளும் இருக்கணும், பொருளாதார தேவைக்கு தொழில் நல்லா இருக்கணும், இதை தானே வேண்டிக்க போகிறோம். குடும்ப நபர்கள் எல்லாம் நல்லா இருக்கணும்னு வேண்டிக்க போகிறோம் இல்லையா? இதோட சேர்த்து இந்த என்னுடைய தேவைக்காக பிரார்த்தனையையும் வழிபாட்டோடும் சேர்த்து இந்த உலக மக்களுடைய நன்மைக்காக ஒரு நிமிடமாவது எனக்காக நான் வேண்டிக்கின்ற பொழுது ஒரு நிமிடங்களாவது இந்த உலக மக்களுடைய நன்மைக்காக இந்த இயற்கை சீற்றத்தால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளிலிருந்து இந்த உலக மக்களுக்கு ஒரு நன்மை நடக்கணுங்கிற ஒரு எண்ணத்தோடு ஒரு நிமிடம் நம்மளுடைய நேயர்கள் எல்லாருமே ஒரு நிமிடம் தொடர்ந்து இதை ஏன் பதிவாக செய்கிறோன்னா வேண்டிக்குங்க, பிரார்த்தனை செய்யுங்க. உலக மக்களுடைய நன்மை நிச்சயம் எல்லோருக்கும் ஒரு நன்மை. ஏன்னா எல்லாரும் நல்லா இருந்தால் தான் இந்த உலகத்தில் நமக்கும் ஒரு நன்மையான பயன்கள் எல்லாம் ஏற்படும் இல்லையா? அதனால் அவனின்றி ஓர் அணுவும் அசையாதுன்னு சொன்னோம். எல்லோருமே அந்த இறைவனை அவர் அவர்களுடைய மதம், அவர் அவர்களுடைய மொழி, அவர் அவர்களுடைய நம்பிக்கைக்குண்டான விஷயத்தை இறை வழிபாட்டாகவோ பிரார்த்தனையாகவோ தியானமாகவோ வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இந்த உலக மக்களுடைய நன்மை மிக மிக அவசியம்.
எல்லோரும் நல்லா இருக்கணும். இந்த இயற்கை சீற்றத்தால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் எல்லாம் அகலணுங்கிறதுக்காக தினமும் பதிவுகளில் இதை சேர்த்து இப்போ பேசிக்கிட்டே வரோம். புதிதாக பார்க்கக்கூடிய நேயர்கள் கூட ஒவ்வொரு பதிவுலையும் ஏன் பேசுகிறேன்னா, புதிதாக பார்க்கக்கூடிய நேயர்கள் கூட இன்னையிலிருந்து இதை துவங்கிக்கலாங்கிறதுக்காக தான் இந்த விஷயத்தை பேசுகிறோம். எல்லோரும் கூட்டு பிரார்த்தனையாக அந்த இறைவனிடம், அந்த இறை சக்தியிடம் இந்த விஷயத்தை சொல்லுவோம். எல்லோரும் நல்லா இருக்கணும், நாங்களும் நல்லா இருக்கணும், தேக ஆரோக்கியம் தீர்க்க ஆயுளோடும் பொருள் நிறைவோடும் இருக்கணுங்கிறத வேண்டிக்குவோம். சரி, இன்னைக்கு பாருங்களேன், கோல்சார பலன்களை பற்றி ராசி பலன்களாக சொல்லிக்கிட்டே வரோம். ஒவ்வொரு ராசியினருக்கும் என்ன பலன்கள் இருக்கும், கிரகத்தினுடைய சாரம் என்ன அமைப்புகளை எல்லாம் சொல்லுது, இதை ஒவ்வொரு ராசியினருக்கா 12 ராசி நேயர்களுக்கும் பல குறிப்புகள் நாம் பேசிக்கிட்டே வரோம் இல்லையா? இதில் பாருங்களேன், அந்த கோள்களுடைய சந்திரனுடைய நகர்தல், சந்திரன் 2.25 நாட்களுக்கு ஒரு முறை நகர்ந்து வருவதை வச்சு கோல்சார பலன்களை பொது பலன்களாக பேசுகிறோம். ஒருவருடைய ஜாதகத்தை வைத்து கொண்டு நன்மையான பலன்களையும் தீமையான பலன்களையும் முழுமையாக உறுதி செய்யணும். முதல்ல இது குறிப்பிட்ட பர்சன்டேஜ் தான் இந்த கோல்சார பலன். ஜனன ஜாதகத்தில் நல்ல திசா புத்தி இருந்ததுன்னா சொல்லக்கூடிய எதிர்மறையான பலன்கள் எல்லாம் குறையும். அதே போல் ஜனன ஜாதகத்தில் நல்ல திசா புத்தி இருந்ததுன்னா நன்மையான பலன்கள் இன்னும் அதிகமாகும். ஆகையினால இப்போ பேசுவது ஒரு பொதுவான பலன்கள். அன்றன்று குறிப்புகளை தெரிந்து கொண்ட மிக்க சிறப்பான பலன்கள் இருக்கும். இதை தெரிஞ்சுக்கிட்டு இன்னும் கொஞ்சம் இதில் விழிப்புணர்வாக போகலாங்கிறதுக்காக தான் இந்த பதிவுகள் எல்லாம் சொல்கிறோம். ஏன்னா வரும் முன் அறிந்து கொள்வதற்கு இந்த ஞானிகளும் யோகிகளும் இறை அருளாலும் நமக்கு கிடைக்கப்பட்ட மிகப்பெரிய பொக்கிசம் இந்த ஜோதிடம். வேதத்தினுடைய கண்களாக இருக்கக்கூடிய இந்த ஜோதிட சாஸ்திரம் மனிதகுலத்தினுடைய உயர்வுக்கானது அப்படிங்கிறதுனால பல விஷயங்கள் நாம் தொடர்ந்து பதிவுகளாக செய்கிறோம். அவனின்றி ஓர் அணுவும் அசையாது. ஆகையினால எல்லா பிரார்த்தனைகளும் அங்கே இருக்கட்டும், இறைவன் மீது இருக்கட்டும். நாம் தொடர்ந்து சில குறிப்புகளாக ஜோதிடம் சார்ந்த குறிப்புகள் பேசுவோமே. 12 ராசியினருக்கும் மேசராசி நண்பர்களுக்கு இன்றைய நாள் அற்புதமான நாளாகத்தான் அமைகின்றது. ஆறிலே இருக்கக்கூடிய சந்திரன் புதிய கடன்களை வாங்கக்கூடிய, தொழில் விருத்திக்காக வாங்கக்கூடிய கடன்களுக்கு ஒரு அற்புதமான நாள். தேக ஆரோக்கியத்திலே சிறு கவனம் தேவை. யாருக்காவது முடிஞ்சா, உங்களால் முடிஞ்சா, உங்களால் முடிந்த மருத்துவ உதவியை யாருக்காவது ஒருவருக்கு செய்யுங்க. இன்றைய நாள் ஒரு அற்புதமான நாளாகத்தான் இருக்கும். ஒவ்வொருவருக்கும் தியானத்தை பற்றி நம்ம சொல்லிக்கிட்டே வரோம். மேசராசி நண்பர்களுக்கு உங்களுடைய உடலை வருத்திய பிறகு செய்கின்ற தியானம், அமைதியான சுவாசத்தோடு செய்கின்ற தியானம் நிச்சயம் இன்றைய நாள் ஒரு அற்புதமான நாளாக அமைய அந்த இறை சக்தி உங்களுக்கு வழிவகுக்கக்கூடிய நாள் தான் இன்றைய நாள். ரிஷபராசி நண்பர்களே, உங்களுடைய ராசிக்கு இன்று 5ஆம் வீட்டிலே சந்திரன், 5இல் இருக்கக்கூடிய சந்திரன் புத்திரர்கள் சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனங்கள் வேணும். பூர்வீக சொத்துல கவனம் இருக்கணும். அதே போல கௌரவ குறைச்சல் ஏற்படக்கூடிய நாள், கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏதாவது உங்களுடைய கௌரவத்திற்கு பங்கம் ஏற்படக்கூடிய நாள். சமூக சேவையில் பிறருக்கு உதவி செய்கின்ற வேலையில் கொஞ்சம் அதிகமாக கவனம் செலுத்துங்க. இன்றைய நாள் பார்த்தீங்கன்னா யாருக்காவது அன்னத்தை தானமாக வாங்கி கொடுங்க, அன்ன தானம் செய்யுங்க, ஒருவருக்காவது செய்யுங்க, நிச்சயம் நன்மையான பலன்கள் எல்லாம் ஏற்படுமா. சரி, உங்களுடைய ராசிக்கு என்ன தியானம் இன்னும் அற்புதமான பலன்களை கொடுக்குங்கிறத ஒரு சிறு குறிப்பாக பார்ப்போம். இரண்டாவது சக்கரத்தில், அதாவது 7 சக்கரங்களில் இரண்டாவது சக்கரத்தில் மனதை நிறுத்தி செய்கின்ற தியானம் இன்றைய நாள் ஒரு அற்புதமான நாளாக மாற்றக்கூடிய நாளாக அமையும். இதை செய்து பாருங்க, பலன் நிச்சயம் கிடைக்கும். மிதுன ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய ராசிக்கு 4ஆம் பாவகத்திலே இருக்கக்கூடிய சந்திரன் தாயாரினுடைய ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். ஓட்டக்கூடிய வாகனம் சிறு விரயத்தையும் வாகனத்தால் செலவுகளும் ஏற்படக்கூடிய நாளாக இருக்கு. உங்களுடைய தேக ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய நாள் இன்றைய நாள். எப்பவுமே மிதுன ராசிக்காரர்கள் சுவாசத்தை பிடித்து தியானத்தை செய்யணுமா, வாசியை பிடிக்கணுன்றான். அது மூச்சை பிடிச்சிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய நாள் ஒவ்வொரு நாளுமே அற்புதமான நாளாக தான் அமையும். இன்றைய நாள் உங்களுடைய தாயினுடைய ஆசீர்வாதத்தோடு துவங்கக்கூடிய நாள். காலையில் தூங்கி எழுந்தவுடனே உங்கள் தாயினுடைய ஆசீர்வாதத்தோடு துவங்கினீங்கன்னா இன்றைய நாள் நீங்கள் எடுக்கக்கூடிய ஒவ்வொரு செயலும் வெற்றிகரமானதாக அற்புதமான நாளாக மாறக்கூடிய நாளாகத்தான் இன்றைய நாள் அமையும் உங்களுக்கு. கடகராசி நண்பர்களே, இன்றைய நாள் ஒரு அற்புதமான நாள். உங்களுடைய வாழ்விலே நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் வெற்றி அடையக்கூடிய நாள். முயற்சிகள் எல்லாம் வெற்றி அடையும். உங்களுடைய தன்னம்பிக்கை வளரக்கூடிய நாள். நிறைய இந்த அஷ்டமச்சனியால் பாதிப்புகள் இருந்தாலும் ஒரு தன்னம்பிக்கையோடு இன்னைக்கு நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவு ரொம்ப முக்கியமானதாக, வளர்ச்சிக்குண்டானதாக இருக்கும். உங்களுடைய 7 சக்கரங்கள்ல, இந்த உடம்புல 7 சக்கரங்கள் சொல்கிறாங்க இல்லையா, இந்த 7 சக்கரங்களில் இரண்டாவது சக்கரத்தில் மனதை நிறுத்தி தியானம் செய்யுங்க. உங்களுடைய சகோதரரோட, உங்கள் கூட பிறந்தாங்க இல்லையா, அவர்களுடைய அனுகிரகத்தோடு அவர்களுடைய ஆசியோடு இன்றைய நாள் ஒரு அற்புதமான வளர்ச்சிக்குண்டான நாளாக அமையும். அவங்கள நினச்சிக்குங்க, இல்லை அவங்கள பார்க்க முடிஞ்சால் பார்த்துட்டு வாங்க. இந்த மாதிரி செய்தீங்கன்னா இன்றைய நாள் ஒரு வளர்ச்சிக்குண்டான ஒரு மிக உன்னதமான நிலைக்கு உயரக்கூடிய சூழ்நிலைகளையும் முடிவுகளையும் எடுப்பீங்க. காதில் அணியக்கூடிய அணிகலன்களை இன்றைய நாள் வாங்கிறதுக்கு ஒரு அற்புதமான நாளாக அமையும் கடகராசி நண்பர்களுக்கு. சிம்மராசி நண்பர்களுக்கு இரண்டிலே சந்திரன் கேதுவோடு சேர்ந்திருக்கிறார். இது மட்டும் கொஞ்சம் கவனத்திற்குரியது. பொருளாதாரத்தில் ரொம்ப கவனம் தேவை. பிறருக்கு யாருக்காவது நம்ம ஜாமீன் கையெழுத்து போகிறது, பணம் வாங்கி கொடுக்கறது, இல்லை நாமளே பணத்தை கொடுக்கறது, இதெல்லாம் ரொம்ப தவிர்க்க வேண்டிய ஒரு நாள். அதே போல் சுற்றத்தார்ட்டையும் குடும்பத்திலையும் நம்ம பேசக்கூடிய வார்த்தையை ரொம்ப கவனமாக பேசணும். நம்ம பேச்சாலேயே சில சிக்கல்களை ஏற்படுத்தக்கூடிய சூழ்நிலையாக அமையுது.
ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய நாள் இன்றைய நாள். பொருளாதாரம், நம்ம கொடுக்கக்கூடிய வாக்கு, பிறருக்கு இது செய்து தரேன் அது செய்து தரேன்னு சொல்லக்கூடிய வாக்கெல்லாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். நம்ம வார்த்தையால் சில சிக்கல்கள் ஏற்படும், பொருளாதார சிக்கல்கள்லாம் ஏற்படும். சரி, இந்த உடம்புல இருக்கக்கூடிய 7 சக்கரங்களில் சிம்மராசி நண்பர்கள் பார்த்தீங்கன்னா மூன்றாவது சக்கரத்தில் மனதை நிறுத்தி செய்கின்ற தியானம் ஒரு அற்புதமான தியானம். இந்த சூரியனிலிருந்து வரக்கூடிய ஒளிக்கதிர்களை உங்களின் உச்சியின் வழியாக உள்ளே ஈர்த்து செய்கின்ற தியானத்தால் இன்றைய நாள் அற்புதமான நாளாக மாறும். கன்னி ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய ஜென்ம ராசியிலேயே சந்திரன், சந்திரனோடு சேர்ந்த கேது, கொஞ்சம் மனக்குழப்பங்கள் எல்லாம் இருக்கும். புதிய உறவினர்களுடைய வருகை, விருந்தோம்பல்லாம் நடந்தாலும் மனசில் ஒரு சின்ன சின்ன குழப்பங்கள் இருக்கும். சிறிது நாட்களாகவே கொஞ்சம் குழப்பமான சூழ்நிலையெல்லாம் ஏற்படுகின்றது. இன்றைய நாள் இன்னும் கவனமாக இருக்கணும். சந்திரன் கேதுனுடைய சேர்க்கை ஜென்ம ராசியில் இருக்குது. உறவினர்களுடைய வருகை, உறவினர்களுக்கு விருந்தளிப்பது, உணவு கொடுப்பது, இதெல்லாம் ரொம்ப மகிழ்ச்சியான செய்தியாக இருந்தாலும் மனசுக்குள்ளார ஒரு குழப்பங்கள் இருந்துக்கிட்டே இருக்கும். கொஞ்சம் கவனமாக இருங்க. உங்களுடைய மூச்சில் அதிகமான கவனத்தை செலுத்தி சிறு சிறு தியான பயிற்சிகளை எல்லாம் செய்யுங்க. இப்படி செய்கின்ற தியானத்தால், சுவாசத்தை கவனித்து செய்கின்ற தியான பயிற்சியால் கன்னிராசி நண்பர்களுக்கு இன்றைய நாள் ஒரு அற்புதமான நாளாகத்தான் இருக்கும். இந்த உடம்புல இருக்கக்கூடிய 7 சக்கரங்களில் இந்த அநாகத சக்கரத்தை கவனித்து நான்காவது சக்கரமாகிய அநாகத சக்கரத்தை கவனிங்க. நிச்சயம் இன்றைய நாள் மாற்றத்திற்கும் வளர்ச்சிக்கும் உண்டான நாளாக அமையும் என்பதுதான் உண்மை. துலாம் ராசி நண்பர்களே, உங்களுடைய ராசிக்கு 12ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய சந்திரன் விரயத்தை குறிக்கிறார். தேவையில்லாத விரயம், வாகனத்தால் விரயம். நம்ம ரொம்ப நாளாக ஒரு திட்டமிட்டுக்கிட்டே வந்திருப்போம், அதை செயல்படுத்துறதுக்கு போனோம்னா இன்றைக்கி வாகனத்தில் விரயம், பொருள் விரயம், அதை தேடி அலைந்த அலைச்சலால் ஒரு விரயம், கொஞ்சம் தூரத்துக்கு போயிட்டு வந்தோம் அதனால் ஒன்றும் பலன் இல்லைன்னு சொல்லக்கூடியது. இந்த மாதிரி அலைச்சல்களையும் விரயத்தையும் கொடுக்கக்கூடிய நாளாக இன்றைய நாள் அமைகின்றது. ரொம்ப கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். சரி, உங்களுடைய இந்த 7 சக்கரங்களில் இரண்டாவது சக்கரத்தில் மனதை நிறுத்தி செய்கின்ற தியானம் உங்களுக்கு இன்றைய நாளை இன்னும் அற்புதமான பலன்களை, உயர்வான பலன்களை கொடுக்கக்கூடிய நாளாக மாறும். முயற்சி செய்து பாருங்க. நாளும் நாளும் ஒரு நன்மையான பலனை நீங்கள் தானாகவே உணர முடியும். விருச்சக ராசி நண்பர்களே, உங்களுடைய ராசிக்கு 11ஆம் பாவகத்திலே சந்திரன் இருக்கிறார். தொட்டது துலங்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள். நல்ல லாபங்களை தொழிலிலே நல்ல லாபங்களை ஏற்படுத்தக்கூடிய நாள். உங்களுடைய மூத்த சகோதர உறவுகளோடு இணக்கமாக லாபத்தோடு செல்லுகின்ற நாள் இன்றைய நாளே. பார்த்தீங்கன்னா தொட்டதெல்லாம் தொடங்கும். அற்புதமான நாள், வளர்ச்சிக்குண்டான நாள், ஒரு யோகத்தை அனுபவிக்கக்கூடிய நாளாகத்தான் இன்றைய நாள் அமைகின்றது. எல்லா வகையிலும் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான நாள் விருச்சிக ராசி நண்பர்களுக்கு. சரி, உங்களுடைய இந்த 7 ஆதார சக்கரங்களில் நீங்கள் உங்களுடைய மூன்றாவது சக்கரத்தில் மனதை நிறுத்தி செய்கின்ற தியானம் இன்றைய நாள் ஏற்படக்கூடிய நன்மையான பலன்களை இன்னும் அதிகரிக்கும். தியானத்துக்காக நீங்கள் செய்கிறீங்க பாருங்கள், இந்த உடலை வருத்திய பிறகு நீங்கள் செய்கின்ற தியானம் இன்னும் அற்புதமான பலன்களை எல்லாம் கொடுக்கும். முயற்சி பண்ணி பாருங்க. இன்றைய நாள் வளர்ச்சிக்குண்டான லாபத்திற்குண்டான நாளாக அமையும். தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய ராசிக்கு 10ஆம் வீட்டிலே சந்திரன், 10இல் சந்திரன் இருக்கக்கூடிய காலம் தொழிலிலே அபிவிருத்தி, தொழில் சார்ந்த விஷயங்கள் எல்லாம் ஒரு நல்ல யோகத்தை அனுபவிக்கக்கூடிய காலங்களாக இருக்குது. ஒரு நல்ல யோகம், ஒரு நல்ல வளர்ச்சிக்குண்டான காலம் இந்த காலம். அதே போல் பாருங்கள், கொஞ்சம் கூட பழகக்கூடிய நண்பர்கள்ட்டையும் வேலை செய்யக்கூடிய இடத்துலையும் கவனமாக இருக்கலைன்னா சின்ன அவப்பெயரை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. கவனமாக இருங்க. செய்கின்ற தொழிலிலே லாபத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான நாள், யோகத்தை கொடுக்கக்கூடிய நாள், புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய நாள். வேலையோட தொழில் சுயதொழிலுக்கு முயற்சி செய்தவங்களுக்கு இது ஒரு அற்புதமான நாள். சரி, உங்களுடைய இந்த 7 சக்கரங்களில் மூலாதார சக்கரத்தில் மனதை நிறுத்தி செய்கின்ற தியானம் புத்திர பேரு கூட ஏற்படுமா? குழந்தை பாக்கியத்துக்கு முயற்சி செய்கிறவங்களுக்கு இந்த தியான பயிற்சியால் புத்திர பாக்கியமும் ஏற்படும். முயற்சி பண்ணி பாருங்க. அற்புதமான நாள், வளர்ச்சிக்கு உண்டான நாள், யோகமான நாள் இன்றைய நாள். மகர ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய ராசிக்கு 9ஆம் பாவகத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் உங்களுடைய தந்தையாரோடு ஒருமித்த கருத்தோடு செல்ல வேண்டிய நாள். மாற்று கருத்து வேண்டாம், தந்தையாரோடு இணக்கமாக போங்க. ஒரு குருவினுடைய வழிகாட்டுதல் இன்றைய நாளில் வேணும். ஒரு குருவினுடைய வழிகாட்டுதலோடு செல்ல வேண்டிய நாள். பக்கத்தில் கொஞ்சம் தூரமாக பயணம் பண்ணுங்க. கொஞ்சம் தூரத்துக்கு பயணம் செய்து இறை வழிபாடு செய்யுங்க. இன்னைக்கு இறை வழிபாட்டுக்காக ஆன்மீக பயணம் செய்ய வேண்டிய நாளாக அமைவதால் ஒரு இறை வழிபாட்டை பக்கத்தில் எங்காவது ஒரு கோவிலுக்கு போய் வழிபாடு பண்ணிட்டு மீண்டும் வந்து உங்களுடைய தொழிலை ஆரம்பிங்க. உங்கள் சக்திக்கு முடிஞ்சால் யாருக்காவது ஒருத்தருக்கு ஊனமானவங்க, இந்த மாதிரி இயலாமையில் இருக்கிறவங்க, உங்கள்கிட்ட வேலைக்கு இருக்கிறவங்களுக்கு உங்களால் என்ன உதவி செய்ய முடியுமோ அதை உதவியாக செய்துட்டு இந்த நாளை துவங்குங்க. ஒரு அற்புதமான நாளாகத்தான் இன்றைய நாள் அமையும். இந்த 5வது சக்கரத்திலே மனதை நிறுத்தி செய்கின்ற தியானம் உங்களுக்கு ஒரு அற்புதமான பலனை இன்றைய நாள் கொடுத்தே தீரும். கும்பராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு 8ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய சந்திரன், சந்திராஷ்டமம்னு சொல்லுவாங்க. சந்திராஷ்டமம்னு சொன்ன உடனே பயந்துக்க வேண்டாம். ஒரு ராசியில் கும்பத்திலேயே 3 நட்சத்திரங்கள் இருக்குது. இந்த 3 நட்சத்திரங்களில் உங்களுடைய நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமமான நாளாக இருந்தால் தான் தொல்லை. அதே போல் பாருங்க, ஒவ்வொருவருக்கும் ஒரு ஒரு பாதம் இருக்குது. 4 பாதங்கள் இருக்குது ஒரு நட்சத்திரத்துக்கு. அந்த 4 பாதங்களில் எந்த பாதத்திற்கு நடக்குதோ அந்த கொஞ்ச நேரம் தான். ஆகையினால 2.25 நாளை நீங்கள் வீண் பண்ணணுங்கிறது கிடையாது.
தைரியமாக இறை வழிபாட்டோட மனம் ஒருநிலைப்பட்டு அந்த இறை வழிபாட்டோட போங்க, நிச்சயம் மாற்றத்திற்குண்டான விஷயங்கள் நிகழும். அதே போல் உங்களுடைய இந்த சக்கர தியானத்தில் விசுத்தி சக்கரத்தில் ஐந்தாவது சக்கரத்தில் உங்களுடைய மனதை நிறுத்தி தியானம் செய்யுங்க. உங்கள்கிட்ட வேலைக்கு இருக்கிறவங்களுக்கு யாருக்காவது உங்களால் முடிஞ்ச உதவியை செய்துட்டு இன்றைய வேலையை துவங்குங்க. ஒரு அற்புதமான நாளாகத்தான் இன்றைய நாள் அமையும். மீனராசி நண்பர்களே, உங்களுடைய ராசிக்கு ஏழாம் வீட்டில் இருக்கக்கூடிய சந்திரன் உங்களுடைய மனைவி வழியிலே ஆதாயமான செய்திகளும் மனைவியால் அனுகூலமான விஷயங்களும் நடக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள். நண்பர்கள் வழியிலே ஒரு அனுகூல செய்தி, கூட்டு தொழிலிலே ஒரு அபிவிருத்தி. அதே போல் நண்பர்களால் கூட்டு தொழில் செய்யலாம், ரொம்ப நாளாக தொழிலுக்கு உண்டான முயற்சி, இதெல்லாம் இன்றைய நாள் ஒரு பலன் கொடுக்கக்கூடிய அற்புதமான நாளாக இன்றைய நாள் அமைகின்றது. உங்களுடைய இந்த சக்கர தியானத்தில் மூலாதார சக்கரத்தில் மனதை நிறுத்தி செய்கின்ற தியானம் இன்னைக்கு ஒரு அற்புதமான பலனை கொடுக்கும். செய்து பாருங்கள். மூலாதாரத்தில் மனதை நிறுத்தி செய்யுங்க. ஏதாவது ஒரு மந்திரத்தை பிரயோகம் பண்ணி அதுக்கப்புறமேட்டுக்கு தியானத்தில் உட்காருங்க. கண்ணு மூடி உட்காருங்கன்ற பொழுது ஓம்காரத்தையாவது பயன்படுத்துங்க. நிச்சயம் பலன் 100% அதிகமாக இருக்கும். நற்பலன்கள் எல்லாம் கிடைக்கும்.